வக்ரதுண்ட மகாகாய சூரியகோட்டி சமப்பிரப நிர்விக்னம் குருமே தேவ சர்வ காரியேஷு சர்வதா. ஹாய் வியூவர்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நாம் ரிஷபராசினருக்கான குரு பெயர்ச்சி பலன்கள் பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த Video உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். குரு பெயர்ச்சி பலன்கள் 2024 வருகிற மே 1ஆம் தேதி, அதாவது சித்திரை 18ஆம் தேதி திருக்கணித பஞ்சாங்கப்படி குரு பெயர்ச்சி நடக்க போகுது. இதுவரைக்கும் குரு மேஷ ராசியிலிருந்து பலன்கள் கொடுத்துட்டு இருந்தாரு. இப்போ ரிஷப ராசிக்கு பெயர்ச்சியாக போறாரு. குரு பெயர்ச்சினாலே எல்லார்கிட்டேயும் எதிர்பார்ப்பு அதிகமாக இருக்கும். நவ கிரகங்களும் பெயர்ச்சி ஆகிட்டு தான் இருக்கு. குறிப்பாக சூரியன், செவ்வாய், புதன் மற்றும் சுக்கிரன் இவங்க மாத அளவில் பெயர்ச்சி ஆவாங்க. இருக்கிறதுலையே வேகமாக பெயர்ச்சி ஆகக்கூடியவர் சந்திர பகவான் தான். ஏன்னா இவர் 2.25 நாளைக்கு ஒரு வாட்டி ஒரு ராசியிலிருந்து இன்னொரு ராசிக்கு பெயர்ச்சி ஆவார். வேகமாக பெயர்ச்சி ஆகுறதுனால இந்த கிரகங்களோட பெயர்ச்சிக்கு முக்கியத்துவம் கொடுக்கப்படுறதில்லை. ஆனால் வருட கிரகங்கள் ஆகிய குரு ஒரு வருஷத்துக்கு ஒரு வாட்டியும், சனி 2.5 வருஷத்துக்கு ஒரு வாட்டியும், ராகு கேதுக்கள் 1.5 வருஷத்துக்கு ஒரு வாட்டியும் ஒரு ராசியிலிருந்து இன்னொரு ராசிக்கு பெயர்ச்சி ஆவாங்க. அதனால தான் இந்த கிரகங்களோட பெயர்ச்சிக்கு முக்கியத்துவம் அதிகமாக கொடுக்கப்படுது. அதுலேயும் குரு பெயர்ச்சினா எல்லாரும் சந்தோஷமா குதூகலத்தோட எதிர்பார்ப்பாங்க. ஏன்னா குரு ஒரு சுப கிரகம், நம்ம வாழ்க்கையில நல்ல விஷயங்களை அள்ளி கொடுக்கக்கூடியவர். குருவுக்கு 5, 7, 9 ஆகிய 3 பார்வைகள் இருக்கு. அதுலேயும் 5 மற்றும் 9 ஆகிய இரண்டும் சிறப்பு பார்வைகள். குரு பார்க்க கோடி நன்மைன்னு சொல்வாங்க. அந்த வகையில இப்ப குரு பகவான் ரிஷப ராசியிலிருந்து 5ஆம் பார்வையா கன்னி ராசியையும், 7ஆம் பார்வையா விருச்சிக ராசியையும், 9ஆம் பார்வையா மகர ராசியையும் பார்க்க போறாரு. இந்த குரு பெயர்ச்சியால ரிஷப ராசிக்காரங்களுக்கு என்னென்ன பலன்கள் கிடைக்க போகுதுன்னு நாம இப்ப பார்க்கலாம். ரிஷபம் கார்த்திகை 2, 3, 4 பாதங்கள், ரோகிணி மற்றும் மிருகசீரிஷம் 1, 2 பாதங்களை உள்ளடக்கிய ரிஷப ராசியில் பிறந்த உங்களுக்கு இதுவரைக்கும் விரயஸ்தானம்னு சொல்லக்கூடிய 12ஆம் வீட்டில் இருந்த குரு பகவான் இப்போ உங்க ஜென்ம ராசிக்கு பெயர்ச்சியாக போறாரு. இதோட சனி 10ஆம் வீட்லேயும், ராகு 11ஆம் வீட்லேயும் மற்றும் கேது 5ஆம் வீட்லேயும் இருந்து பலன்கள் கொடுத்துட்ருக்காங்க. சனி தொழில் ஸ்தானம்னு சொல்லக்கூடிய 10ஆம் வீட்டில் ஆட்சியாகி இருக்கிறதும், ராகு லாபஸ்தானம்னு சொல்லக்கூடிய 11ஆம் வீட்டில் இருக்கிறதும் ஒரு சிறப்பான அமைப்பு. இந்த கிரகங்கள் இருக்கிற அமைப்பை சேர்த்து வச்சு இந்த குரு பெயர்ச்சியால் உங்களுக்கு என்னென்ன பலன்கள் கிடைக்க போகுதுன்னு நம்ம இப்போ பார்க்கலாம். பலன்களை தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி ஒரு விஷயம் சொல்லிடுறேன். இது ராசிக்கான பலன்கள் தான், லக்னத்துக்கு கிடையாது. குரு ஜென்ம ராசிக்கு வந்தாலும் நிறைய பேர் பயப்படுவாங்க. ஆனால் அப்படிலாம் பயப்பட தேவையில்லை. ஏன்னா குரு ரிஷப ராசிக்கு பெரிய அளவில் நன்மைகள் செய்யக்கூடிய கிரகம் கிடையாது. அந்த வகையில் குரு ஜென்ம ராசிக்கு பெயர்ச்சியாக போகிறதுனால வேலையில் நல்ல மாற்றங்கள் ஏற்படும். ஆனால் தேவைப்பட்டால் மட்டும் வேலை மாற்றம் செய்யுங்க, இல்லைன்னா செய்யாதீங்க. அதே மாதிரி புதிய தொழில் தொடங்க இது சரியான நேரம் கிடையாது. குரு ராசிலே இருக்க போகிறதுனால நீங்கள் நிறைய ஹார்ட் ஒர்க் செய்ய வேண்டியது இருக்கும். ஆனால் ராகு லாபஸ்தானத்தில் இருக்கிறதுனால நீங்கள் எந்த அளவுக்கு ஹார்ட் ஒர்க் பண்ணுறீங்களோ அந்த அளவுக்கு லாபம் அதிகரிக்கும். பொருளாதாரத்தில் நல்ல முன்னேற்றம் காணப்படும். மனக்குழப்பம் தீரும். தெளிவான சிந்தனை ஏற்படும். முடிவுகளை எடுக்கும்போது குழப்பம் இல்லாமல் தெளிவாக முடிவெடுப்பீங்க. சுப விரயங்கள் ஏற்படும். குரு இருக்கிற இடத்தை விட பார்க்குற இடத்துக்கு தான் பலன்கள் அதிகம். அந்த வகையில் குரு உங்கள் ஜென்ம ராசிலேயே இருந்து ஐந்தாம் பார்வையாக உங்கள் ஐந்தாம் வீட்டையும், ஏழாம் பார்வையாக உங்கள் ஏழாம் வீட்டையும் மற்றும் ஒன்பதாம் பார்வையாக உங்கள் ஒன்பதாம் வீட்டையும் பார்க்க போகிறாரு. ஐந்தாம் வீட்டு கேதுவால் நீங்கள் நிறைய கஷ்டங்களை அனுபவிச்சிருப்பீங்க. ஆனால் அதெல்லாம் இப்போ மாறப்போகுது. பூர்வ புண்ணிய ஸ்தானம் மற்றும் குழந்தைகள் ஸ்தானம்னு சொல்லக்கூடிய ஐந்தாம் வீட்டுக்கு குரு பார்வை கிடைக்க போகிறதுனால பூர்வீக சொத்துல இருந்த பிரச்சனையெல்லாம் ஒரு முடிவுக்கு வரும். குழந்தைக்காக காத்துட்டு இருந்தவங்களுக்கு எல்லாம் குழந்தை பாக்கியம் ஏற்படும். மாணவர்களுக்கு கல்வியில் நல்ல முன்னேற்றம் காணப்படும். உயர்கல்வி படிக்கணும்னு நினைக்கிறவங்களுக்கெல்லாம் இது சிறப்பான காலமாக இருக்கும். திடீர் அதிர்ஷ்டம் ஏற்படும். குலதெய்வத்தின் அருள் பூரணமாக கிடைக்கும். குலதெய்வ வழிபாடு நன்மைகளை அதிகரிக்கும். பங்கு சந்தையில் இருப்பவர்களுக்கு லாபம் அதிகரிக்கும். வேலையில் இருப்பவர்களுக்கு பதவி உயர்வு கிடைக்கும். பெயர் புகழ் அந்தஸ்து அதிகரிக்கும். வெளியூர் மற்றும் வெளிநாட்டில் வேலை செய்கிறவங்க சொந்த ஊருக்கு திரும்பி வரணும்னு நினச்சா இப்போ அதுக்கான வேலைகளை தொடங்கலாம். காதலில் வெற்றி பெறுவீர்கள். அடுத்து களத்திரஸ்தானம்னு சொல்லக்கூடிய ஏழாம் வீட்டை குரு பார்க்க போகிறதுனால திருமணத்துக்காக காத்துட்டு இருந்தவங்களுக்கு எல்லாம் நல்ல வரன் தேடி வரும்.
சனி 10ஆம் பார்வையாக உங்கள் 7ஆம் வீட்டை பார்க்கறதுனால கணவன் மனைவி இடையே கருத்து வேறுபாடு இருந்திருக்கும். நிறைய பேர் பிரிஞ்சு கூட வாழ்ந்துட்டுருப்பீங்க. இப்போ அதெல்லாம் குரு பார்வையால் மாறும். கணவன் மனைவி இடையே இருந்த சண்டை சச்சரவெல்லாம் விலகி ஒற்றுமை மேம்படும். பிரிந்த கணவன் மனைவி ஒன்று சேரக்கூடிய காலம் இது. நண்பர்கள் மற்றும் கூட்டாளிகளுடன் இருந்த கருத்து வேறுபாடெல்லாம் விலகும். நண்பர்கள் மற்றும் கூட்டாளிகள் மூலம் உங்களுக்கு ஆதாயம் கிடைக்கும். கூட்டு தொழில் செய்கிறவங்களுக்கு இது சிறப்பான காலமாக இருக்கும். சமுதாயத்தில் உங்கள் பேச்சுக்கு மதிப்பும் மரியாதையும் கூடும். பாக்கியஸ்தானம்னு சொல்லக்கூடிய 9ஆம் வீட்டுக்கு குரு பார்வை கிடைக்க போகிறதுனால தந்தையிடம் இருந்த கருத்து வேறுபாடெல்லாம் விலகும். தந்தை மூலமாக ஆதாயம் கிடைக்கும். தந்தை வழி உறவுகள் உங்களுக்கு ஆதரவாக இருப்பாங்க. தெய்வ நம்பிக்கை அதிகரிக்கும். ஆன்மீக பயணங்களை மேற்கொள்வீர்கள். வெளிநாட்டுக்கு போய் உயர்கல்வி படிக்கணும்னு நினச்சவங்களுக்கும் வேலை செய்யணும்னு நினச்சவங்களுக்கு எல்லாம் இது சிறப்பான காலமாக இருக்கும். ராகு லாபஸ்தானத்தில் இருக்கிறதும் மற்றும் குரு 9ஆம் வீட்டை பார்க்கறதுனால மறு திருமணத்துக்காக காத்துட்டு இருந்தவங்களுக்கு எல்லாம் நல்ல வரன் அமையும். குரு பாக்கியஸ்தானத்தை பார்க்கறதுனால அதிர்ஷ்ட வாய்ப்புகள் தேடி வரும். அடுத்து கவனமாக இருக்க வேண்டிய விஷயங்களை பற்றி பார்க்கலாம். ராகுவோட பார்வை ராசிக்கு கிடைக்கிறதுனால ஆசைகளை அளவாக வச்சுக்கிறது நல்லது. குரு உங்கள் ராசிலே இருக்க போகிறதுனால உங்களை சுற்றி இருக்கிறவங்கள பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்குவீங்க. கொடுக்கல் வாங்கலில் கவனம் தேவை. ராகுவோட பார்வை 9ஆம் வீட்டுக்கு கிடைக்கிறதுனால அப்பாவோட உடல் நலத்தில் அக்கறை எடுத்துக்கணும். கேதுவோட பார்வை 7ஆம் வீட்டுக்கு கிடைக்கிறதுனால கணவன் மனைவி விட்டு கொடுத்து செல்வது நல்லது. அதே மாதிரி குரு உங்கள் ராசிலே இருக்க போகிறதுனால மன அழுத்தம் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. அதனால் உங்கள் உடல் நலத்தில் அக்கறை எடுத்துக்கணும். இது வரைக்கும் நாம் பார்த்தது எல்லாமே பொது பலன்கள் தான். இது எல்லா ரிஷபராசிக்காரங்களுக்கும் ஒரே மாதிரி இருக்காது. அவங்கவுங்க ஜாதகத்தில் இப்போ நடக்கிற தசாபுக்திக்கு ஏற்ப பலன்கள் மாறுபடும். உங்களுக்கு நல்ல தசாபுக்தி நடக்குதுன்னா இந்த குரு பெயர்ச்சி உங்களுக்கு சூப்பராக இருக்கும். அதே சுமாரான தசாபுக்தினா பெரிய அளவுக்கு நன்மைகள் இல்லைனாலும் தீய பலன்கள் கண்டிப்பாக குறையும். உங்களுக்கு துல்லியமான பலன்கள் தெரிஞ்சுக்கணுன்னா உங்கள் சொந்த ஜாதகத்தை உங்களுக்கு தெரிஞ்ச ஜோதிடர்கிட்ட கொடுத்து பலன்கள் தெரிஞ்சுக்கோங்க. உங்களுக்கு குலதெய்வ வழிபாடு, நவகிரகத்தில் இருக்கிற குரு வழிபாடு, தட்சிணாமூர்த்தி மற்றும் மகாலட்சுமி வழிபாடு மேன்மைகளை அதிகரிக்கும். இந்த குரு பெயர்ச்சியால் உங்கள் எல்லாருக்குமே நன்மையே நடக்கணும்னு நானும் கடவுளை வேண்டிக்கிறேன்.
இந்த வீடியோவை பொறுமையாக பார்த்ததுக்கு நன்றி. இந்த Video பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். உங்கள் நண்பர்கள் மற்றும் உறவினர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் மேலான கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்கள். அப்படியே என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிவிட்டு ஆல் ஆப்ஷனை செலக்ட் பண்ணிங்கன்னா நான் அடுத்தடுத்து போகிற videos உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். மீண்டும் ஒரு நல்ல ஜோதிட தகவலுடன் உங்களை வந்து சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.